கண்ணியம் வாய்ந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாழ்வியல் நெறிமுறைகளை தன்னுடைய திருமறை குர்ஆன் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனை மூலமாகவும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். ஒரு மூமினுடைய வாழ்க்கை எதை உள்ளடக்கி இருக்க வேண்டும், எதிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதை அறிந்துதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் இந்த உலகத்தில் செயல்முறைப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏராளமான காரியங்களை நம்முடைய செவிகளால் நாம் கேட்கிறோம், நாம் பார்த்து அறிந்து கொள்கின்றோம், மார்க்க சட்டங்களை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறோமா என்று வரும் பொழுது எல்லாம் நம்முடைய அறிவில் நாம் அறிந்து கொண்ட அந்த ஸ்டோரேஜில் கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர அது நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை என்பதுதான் நிதர்சனமான யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அதில் குறிப்பாக எத்தனையோ விஷயங்கள்ல அலட்சியமாக இருக்கிறோம். அதுல நாம் நம்முடைய அலட்சியங்களில் ஒன்று அமானிதங்களை பேணுவதில் நாம் காட்டக்கூடிய அலட்சியம். அமானிதம் என்று சொன்னால் நம்ம எல்லாருமே பாடம் படித்து தான் வைத்திருக்கிறோம். ஒருத்தருடைய பொருளை எடுப்பது அமானிதம், அது வந்து எடுத்து நம்ம வந்து அதை அதை வந்து நாம் பயன்படுத்தக்கூடாது. ஒருத்தருடைய மானத்தில் விளையாடுவது அமானிதம், ஒருத்தருடைய உயிரை எடுப்பது அமானிதம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே அழகா, குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராம் ஒமாலுஹு வ தமுஹு வ திர்லுஹு. அற்புதமா நமக்கு ரசூல்லா பாடம் படிச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய சின்ன நம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுக்குறோம் இதையெல்லாம், அதெல்லாம் அமானிதம், நாம் வந்து பிற பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்றெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். ஆனாலும் கூட நம்முடைய யதார்த்த வாழ்க்கை என்று வரக்கூடிய நேரத்தில் அமானிதங்களை அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, கது அஃப்லஹல் மோமினூன், நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பல விஷயங்களை பல அம்சங்களை பட்டியலிடுறாங்க. அவங்க தொழுவாங்க, ஜக்காத்து கொடுப்பாங்க என்று பல அம்சங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டியலிடுகின்றான். பட்டியலிடக்கூடிய அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம், அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா தங்களுடைய அமானிதங்களை பேணுவார்கள், உடன்படிக்கைகளை பேணுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் அமானிதங்களை பேணுகின்றோமா?
உடன்படிக்கைகளை நாம் பேணுகின்றோமா? இந்த சபையில நாம் இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்மை பற்றி நம்மிடத்துல ஒரு அளவீடை செய்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கே விளங்கும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை முறை அமானிதங்களிலிருந்து விலகி நிற்கிறோம், அமானிதத்தை பேணு பேண வேண்டும் என்ற அம்சத்திலிருந்து விலகி நிற்கிறோம் என்பதை நமக்கு நாமே சாட்சியாக இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பல்வேறு சோதனைகளை, கட்டங்களை கொடுக்கிறான். அமானிதங்களை நாம் பாழ்படுத்தக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் பல கட்டங்களில் தோற்று போய் நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையா இல்லை? யோசிச்சு பாருங்களேன். அமானிதங்களை எப்படியெல்லாம் பாழ்படுத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வியாபாரத்துல அமானிதம் பாழ்படுத்தப்படுகிறது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் அமானிதம் பாழ்படுத்தப்படுகிறது. நீங்கள் பேசக்கூடிய சொற்கள், உங்களுடைய கொடுக்கல் வாங்கல், இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் இவ்வளவு சின்ன விஷயம் தானே, சின்ன விஷயம் தானே என்று சொல்லி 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 அமானிதங்களை பாழ்படுத்தக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு அதெல்லாம் ஒரு பெரிய தவறே இல்லப்பா என்பது போல நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நபித்தோழர், உருவா என்ற ஒரு நபித்தோழர், அவர் அழைக்கிறாங்க. அவர் அழைச்சு அவர்கிட்ட ஒரு தீனார் காசை கொடுத்து போய் ஆடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. ரசூல்லாவுக்கு ஆடு தேவை இருக்கிறது, ஆட்டை வாங்கிட்டு வர சொல்லி ரசூல்லா அனுப்புறாங்க. அவரும் போகிறார். போயிட்டு ஆட்டை வாங்கிட்டு வர்றார். எப்படி வாங்கிட்டு வர்றார் தெரியுமா? இவரு அந்த ஒரு தீனாருக்கு என்ன செய்யறாருன்னு சொன்னா ரெண்டு ஆடு வாங்குறார். பேசி நல்லா பேரம் பேசி என்ன செஞ்சிட்டாருன்னா ரெண்டு ஆட்டை வாங்கிட்டார். வாங்கிட்டு வர வழியில என்ன செய்யறாரு, அந்த ஒரு ஆட்டை ஒரு தீனாருக்கு விட்டு விடுகிறார். இப்ப இவருக்கு என்ன இருக்குது கையில? ஒரு ஆடும் இருக்குது, கொண்டு போன அந்த காசு இருக்குதே அதுவும் திரும்பி வந்துருச்சு. இப்ப ரெண்டுமே இருக்குது. இவர் நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க காசு கொடுத்தீங்க, ஆட்டை வாங்க சொன்னீங்க, நான் ஆட்டை வாங்கிட்டேன், இந்தாங்க பிடிங்க உங்க ஆடு என்று கொடுத்திருந்தால் இது நியாயமா? நம்முடைய நம்முடைய பார்வையில் இது நியாயமா தவறா என்று கேட்டால் கண்டிப்பாக நியாயம் என்றுதான் சொல்ல வேணும். ஏன்? அவரு ஒரு தீனார் கொடுத்தார், தீனாருக்குண்டான ஆட்டை கொடுத்து விட்டார். இப்ப இவர் கையில மிச்சம் ஒரு தீனார் இருக்கிறது. இப்ப என்ன செஞ்சிருக்கலாம்? நினைச்சிருந்தா பாக்கெட்ல போட்டு போயிருக்கலாம். அந்த நபித்தோழர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரத்துல வந்து அந்த தீனாரையும் கொடுக்கிறார், ஆட்டையும் கொடுக்கிறார். நடந்து சொல்லுகிறார். சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவருக்காக வேண்டி பிரார்த்திக்கிறார்கள், அவருக்கு அல்லாஹ் பரக்கத்து கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அபிவிருத்தியெல்லாம் அவர் சந்திக்கிறார் அந்த நபித்தோழர். நம்ம கவனிக்க வேண்டும், அமானிதம் பேணுதல் என்று சொன்னால் இதுதான்.
மத்தவங்க பொருளுக்கு நான் ஆசைப்பட மாட்டேன். இதுல நிக்கணும். மத்தவங்களுடைய காசு பணம் அதை கொண்டு என் வாழ்க்கையில நான் முன்னேற முடியாது. என் வியாபாரத்தில் நான் சொல்லக்கூடிய பொய் என்பது அமானித மோசடி. என்னை நம்பியா வந்திருக்கிறான், என்னை நம்பி ஒருத்தன் என்கிட்ட வந்து என் கடையில வியாபாரத்துல காசை வாங்கும்போது பொருள் பொருளை வாங்கும் பொழுது அவன் பொய் சொல்லி வித்தன்னு சொன்னா நான் இந்த பூமியில அவன்கிட்ட இருந்து நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிடலாம். ஆனா மறுமையில் அது மிகப்பெரிய ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக அல்லாஹ்வால் பார்க்கப்படும். அச்சம் உடைய உள்ளத்துல வரணும். எக்காரணத்தை கொண்டும் அமானித மோசடி பண்ணிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், நீங்கள் அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தம் இருக்குது, அதில் நீங்கள் குறை வைத்து விட்டாலும் அல்லாஹ் நாடி விட்டால் அதையெல்லாம் மன்னிச்சிருவான். ஒரு மனிதனுக்கு நீங்கள் குறை வைத்து விட்டால், ஒரு மனிதனை நீங்க ஏமாத்திட்டா, ஒரு மனுஷனை நீங்க மோசடி பண்ணிட்டா, அந்த மனிதன் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நீங்க யோசிக்கலாம், நான் ஏமாத்துறதா அவனுக்கு தெரியாது, நான் ஏமாத்திட்டேங்க அவனுக்கு தெரியாதே அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திரையிட்டு காட்டுவான் மறுமையில். திவாலாகி போனவனை பத்தியும் பார்க்கவில்லையா? வருவாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வருவாங்க. இவர் என்ன ஏமாத்துறாரு, மோசடி பண்ணாருன்னு அல்லாஹ் போட்டு காட்டுவான். வருவாங்க, அல்லாட்ட யா அல்லாஹ் என்ன மோசடி பண்ணிட்டான், இவருடைய நன்மைகள் எல்லாம் எடுத்து அங்கு கொடுக்கப்படும். எல்லாம் கொடுத்து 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 இவருடைய தொழுகை, இவருடைய சக்காத்து, இவருடைய நோன்பு, இவர் செய்துவிட்ட தர்மங்கள் அனைத்தும் கொடுக்கப்பட்டு விடும். கடைசியாக நிலைமை எல்லாம் பூஜ்ஜியமாய் நிற்கக்கூடிய நேரத்துல வந்து அடுத்த ஆள் நிற்பாரு, அவருடைய தீமைகள் எல்லாம் தூக்கி இவர் மீது வைக்கப்படும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அமானித மோசடி செய்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய நிலை இதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பனு இஸ்ரவேல் சமூகத்துல ஒரு கூட்டம் இருந்தாங்க ஒரு காலத்துல. ரசூலுல்லாஹ் முன்னாடி நடந்த ஒரு செய்தியை சொல்றாங்க. முன்னாடி ஒரு செய்தி நடந்துச்சுங்க, என்ன தெரியுமா அப்படின்னு. ரெண்டு நபர்கள் இருந்தார்கள். யார் ரெண்டு நபரு? ஒருத்தர் நிலத்தை வைத்துக் கொண்டிருந்தார், நிலம் பிசினஸ் பண்ணுவாங்க போல. ஒருத்தர் நிலத்தை வைத்துக் கொண்டிருந்தார், இன்னொருத்தர் நிலத்தை வாங்கினார். இப்ப இந்த ரெண்டு பேருக்கு என்னது வியாபார உடன்படிக்கை. இவர் காசை கொடுத்தாரு, அவர் நிலத்தை வாங்கினாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. நிலத்தை வாங்கினாரு, வாங்கினவர் என்ன செய்றார் தெரியுமா? அந்த நிலத்தை தோண்டுகிறார். அந்த நிலத்தை அவர் தோன்றார். தோண்டி பார்த்தால் அந்த நிலத்தில் தோண்டக்கூடிய நேரத்துல அதுல ஒரு தங்க புதையல் கிடைக்கிறது. நம்மளா இருந்தா என்னங்க செய்வோம்? நான் இடத்த வாங்கிட்டேன், இதுல தங்க புதையல் கிடைச்சா என்ன, வைர புதையல் கிடைச்சா என்ன, என்ன கிடைச்சா உனக்கு என்ன, இடத்த கொடுத்துட்டியா போயிட்டே இரு, இதுதானே பேச்சா இருக்கும். நம்மள யாராவது ஒருவராவது இந்த தங்க புதையலை நான் காசு கொடுத்து வாங்கவில்லை, நான் உன் இடத்தை தான்ப்பா வாங்கினேன் என்று திருப்பி ஒப்படைக்கக்கூடிய தைரியம், அந்த மனசு நம்மள்ட்ட இருக்குதா?
அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அந்த மனிதர் என்ன செய்யறாராம், அந்த தங்க புதையலை எடுத்துக்கிட்டு போயிட்டு அவர்கிட்ட ஒப்படைக்கிறார். எப்படி ஒப்படைக்கிறார்? எப்பா உன்ட்ட நான் வாங்கினது இடத்த மட்டும்தான், இந்த புதையெல்லாம் நான் வாங்கல உன்ட்ட, இது உனக்குரியது என்று கொடுக்கிறார். அவர் பாருங்களேன், அவர் என்ன சொல்றாரு? தங்க புதையலை அவர் பெற்றுக்கொள்ளாமல் அவர் சொல்லுகிறார், இல்ல இல்ல நான் அந்த இடத்த உனக்கு கொடுத்துட்டேன், அதுல என்ன இருந்தாலும் அது உனக்கு தான் அவர் சொல்றார். யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில நம்ம நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்துல பத்து ரூபான்னா விட மாட்டான், அஞ்சு ரூபா விட மாட்டான். கண்டக்டர் டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டு அதனால ரெண்டு ரூபா மிச்சம் வச்சிருப்பாரு. திரும்பி திரும்பி பார்ப்போம், கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அப்படியே இறக்கி விட்டுருவானா, வருதா இல்லையா ஒரு ரெண்டு ரூபாய்க்கு. நம்முடைய நிலை இது. அங்க என்ன, ஒரு தங்க புதையலுக்கு இவரை வேணான்றார், அவரை வேணான்றார். அப்ப இது இந்த பஞ்சாயத்து கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது ஒரு மனிதனிடத்தில். அவர் விசாரிக்கிறார், என்னப்பா என்ன விஷயம்? இல்லை இந்த மாதிரி இருக்குது. அப்ப விசாரித்த அந்த பஞ்சாயத்தை விசாரித்த அந்த மனிதர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் கேட்கிறாரு, உங்கள்கிட்ட உங்களுக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்களா? ஆஹ் பிள்ளைங்க இருக்கிறாங்க, எனக்கு ஒரு ஆண் பிள்ளை இருக்குது. இவர் சொல்றார், எனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்குது. அப்பன்னா நீங்க என்ன செய்யுங்க, உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் முடித்து வச்சிருங்க. அப்பனா என்ன ஆயிரும், இந்த பந்தம் ஒண்ணு சேர்ந்துரும், இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு சொல்லி இப்படியாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லப்படுகிறது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கு கடுகளவாவது சாத்தியம் இருக்கிறதா? யோசித்து பாருங்க. விட்டு கொடுப்போமா நம்ம? என் இடத்துல தங்க புதையல் கிடைச்சிருச்சுன்னா நான் ஒரு ஜான் ஒரு அடி இடத்த கூட விட்டு கொடுக்க மாட்டேங்கிறோம். இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வீடு கட்டுறோம், அவனுக்கு ஒரு காத்து போகணும்பா, அதெல்லாம் கிடையாது, என் இடத்துல நான் கட்டுறேன் சொல்ல சொன்னாங்க. அப்படின்னா வீடு கட்டாதீங்கப்பா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு காத்து அடைக்கிற மாதிரிலாம் கட்டாதன்ற ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம அப்படியே யோசிப்போமா? பிறருடைய நலனை யோசிப்போமா? அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், அமானிதம் இது பிறருடைய பொருள் என்று வந்து விட்டால் அதனால நம்ம கடுகளவு கூட சிந்திப்பதே கிடையாது. அதெல்லாம் பார்த்துக்கலாம், போடு, ஏமாத்து, வந்த அளவுக்கு வாயில அடிச்சு விடு என்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில அந்த சஹாபாக்கள், பாடம் பெற்ற சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கும் மத்தியில ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்ன அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல உஸ்மான் அவர்களை தேர்வு செய்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போயிட்டு கேட்குறாங்க, என் மகளை நீங்க திருமணம் முடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. உஸ்மான் அவங்க கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்றாரு. சொன்ன பிறகு சில நாட்கள் கழித்து அவர் வேண்டான்னு மறுத்துடுறார். இல்லைங்க எனக்கு விருப்பம் இல்லை, வேண்டாம், மறுத்து விட்டார். அடுத்து அபூபக்கர் சித்திக்கிட்ட வர்றார். அபூபக்கர் சித்திக்கிட்ட வந்தா அமைதியா இருக்கிறார். அது வேண்டான்னு முதல்ல சொல்லலை, அமைதியா இருக்கிறார். அதன் பிறகு கொஞ்ச நாட்கள் கழிகிறது. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை யார் திருமணம் முடிக்கிறான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள்.
இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு உமர் அவங்கள்ட்ட அபூபக்கர் சித்திக் போறாங்க. போயிட்டு, அப்பா உமரே, ஹப்சாவை திருமணம் முடிக்க நீ கேட்ட, நான் வந்து உனக்கு பதில் சொல்லாம அலக்கடிச்சேன், இதனால நீ என் மேல கோபமா இருப்பேன்னு எனக்கு தெரியும், கரெக்டு தானே? ஆமா அல்ல, ஆமா அபூபக்கர் அவங்களே, நான் கோபமா தான் இருக்கிறேன் உங்க மேல, ஏன்னா என்ன என் பதில சொல்லாம இருக்கிறீங்களே, அவராச்சும் முடியும் முடியாதுன்னு சொல்லிட்டார், நீங்க ஒன்றும் சொல்லலையே என்று பேசக்கூடிய நேரத்துல அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன தெரியுமா, நான் ஏன் ஒண்ணுமே சொல்லாம இருந்தேன்னு சொன்னா, நான் என்னுடைய செவிகளில் நான் கேள்விப்பட்டேன், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஹப்சா அவர்களை திருமணம் முடிப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் ஆசைப்படுறாங்க என்ற செய்தி என் செவிகளுக்கு வந்தது. அந்த நேரத்துல நான் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, அதை குழப்பிடக்கூடாது, அதை எதுவும் செஞ்சிடக்கூடாது என்று சொல்லி இவர் என்ன செய்யறாரு, நான் அமைதி காத்தேன் என்பதாக சொல்லுகிறார். நாமளா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த திருமண விஷயங்கள்ல ஒரு பெண்ணை பற்றி ஒரு ஆணை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள்ல இது எப்படியெல்லாம் என்ன மாதிரி எல்லாம் பேசியிருப்போம் யோசிச்சு பாருங்க. அவர் அமைதி காக்குறாருங்க, பொறுமையா இருக்கிறார். அந்த நேரத்துல இவருக்கு ஊர்ஜிதமாகவில்லை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் தான் திருமணம் பண்ண போறாங்க என்பது அவருக்கு ஊர்ஜிதமாகல. நம்ம இருந்தா என்ன செஞ்சிருப்போம், அப்படி வந்துச்சே பேச்சு, அது அப்படியாமல இது இப்படியாமல நடந்திருக்குமா இல்லையா? நான் பார்த்தேன் அந்த பொண்ணு அங்க நின்றுகிட்டு இருந்தா, அது யாருன்னு தெரியலங்க, பேசிக்கிட்டு இருந்தா, அது மற்றபடி ஒண்ணும் இல்லை, நல்ல பொண்ணு தான் இப்படின்னு சொல்லிட்டு போயிருது. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு என்னது, திருமணம் முடியாம போறதுக்கு இப்படி பரப்பி விட்டு போறது. இங்க நிலைமை என்ன, இவர் கேள்விப்படுகிறார், இவர் நினைத்திருந்தால் ஓகே அப்சா அப்படின்னு சொல்லிட்டு இவர் திருமணம் முடித்து இருக்கலாம். ஆனா என்ன பாக்குறாரு, ரசூலுல்லாஹ் அங்க வந்து ஆசைப்படுறாங்கன்றது தெரியுது, அல்லாஹ்வுடைய தூதர் விருப்பப்பட்டிருக்கிறார்கள் என்ற இடத்துல அமைதியா இருந்து அந்த இடத்துல அபூபக்கர் அவர்கள் உமர் தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, ரசூலுல்லாஹ்வுடைய முடிவு என்னன்னு பார்ப்போம்னு அமைதியா இருந்தாங்களே. இதுதான் அமானிதம் பேணுவது. ஒருத்தரை பற்றி ஒருத்தருடைய அந்த அந்த சிந்தனைகளை பற்றி வெளியே சொல்லி அதை கொச்சப்படுத்திடாம என்னென்ன தெரியாம அதையெல்லாம் பேசிட்டு அவங்கள பத்தி என்ன செஞ்சிடறோம், அப்படியே பேசிட்டு பின்னாடி பார்த்தா நல்லா இவனை பத்தி எல்லாம் அவதூறு பரப்பிடுவான். முன்னாடி வந்தா சலாம் சொல்லுவான், பின்னாடி எல்லாத்தையும் பேசிடுவான். அவன் எப்படி தெரியுமா, அவன் யார் தெரியுமா, என்ன கடன் வாங்கியிருந்தான், அது கொடுக்காம என்ன பண்ணான் தெரியுமா, எல்லாத்தையும் பேசிட்டு முன்னாடி வரும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுவான். இது என்ன ஒரு மூமின்ட்ட இருக்க வேண்டிய பண்பா இது? உண்மையை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த சமூகம் எப்படி போய் கொண்டிருக்கு தெரியுமா? ஏஐ டெக்னாலஜி, டெக்னாலஜியில போயிட்டு இருக்கிறான். எப்படிப்பட்ட டெக்னாலஜி தெரியுமா? ஒருத்தனை கொண்டு போய் தற்கொலை செய்து தூக்கு மாட்டி அவன் சாகடிக்கக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி. இன்னைக்கு என்னடா விஷயம், பஸ்ல போயிட்டு இருக்கிறான், உட்காந்துக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறான். எதுக்கு? வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு இருக்கிறான். பஸ்ல போறக்கூடிய பெண்மணி அவ எடுத்த அந்த வீடியோவை ஒரு ஆண் அப்படியே என்னது அவ டச் பண்ற மாதிரி ஒரு அந்த வீடியோவை வெளியிடுறான்.
கூர்ந்து கவனிக்கிறார்கள், என்ன அது உண்மையிலேயே அவன் தவறுதான் செஞ்சானா என்ன என்று இவர்கள் ஆய்வு செய்வது முடி முடிப்பதற்கு முன்னால் அந்த உயிர் பிரிந்து விட்டது. என் மீது அவதூறு சொல்லிவிட்டால் என்று அந்த மனிதன் மறந்து மரணித்து விட்டான். தற்கொலைக்கு இஸ்லாம் தீர்வு சொல்லவில்லை. தற்கொலை தான் தீர்வு கிடையாது. இஸ்லாம் அதை தவிர்க்கிறது, அது இஸ்லாம் தடுக்கிறது. ஆனா இந்த மனுஷன் இவன் என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா அவன் த மரணிச்சிட்டான். என்னடா விஷயம் சொல்லி அந்த வீடியோவை ஆய்வு செய்து பார்த்தால் அந்த வீடியோவை ஸ்லோ மோஷன்ல அந்த அம்மா வெளியிட்டு இருக்கிறாங்க. எடுத்த ஒரு செகண்ட் இப்படி இருந்துகிட்டு இருக்கிறீங்க, இப்படி கைவிடி போகுது, அது வந்துருச்சுன்னா அது வேற விஷயம். அதை எடுத்து ஸ்லோ மோஷன்ல விட்டா ஏதோ தெரிந்தே அந்த பெண்ணை இடிக்க போனது போலவும் அந்த அம்மா தெரிஞ்சே நகர்றது போலவும் ஒரு பாவனை செய்து ஒரு உயிரை பறித்திருக்கிறாளே. யோசித்து பாருங்கள், அந்த பெண்ணுடைய அந்த அந்த மரணித்தானே அவனுடைய குடும்பத்தாருடைய அந்த வலியும் வேதனையும் எப்படி, அவன் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. நீங்க ஒரு அவதூறு சொல்லிட்டீங்க, அவனுடைய மானத்தை விளையாடிட்டீங்க. அந்த மானம் அவன் அவனால அது அதுதான் பெருசா நினைச்சிருக்கலாம். மனுஷனுக்கு வாழ்க்கை நல்லா போயிட்டே இருக்குங்க. வாழ்க்கை நல்லா போயிட்டே இருக்கக்கூடிய நேரத்துல ஏதோ ஒரு இடத்துல எத்தனையோ பெண்களை பார்க்கிறோம். சும்மா போற போக்குல ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போயிட்டானா அன்னைக்கு உடைந்து விடுவானா நான் வாழ்க்கை முழுக்க அவனால் எந்திரிக்க முடியாது. நீங்க சும்மா அவதூறு பரப்புறன்ற பேர்ல, ஏதாச்சும் உங்க என்டர்டைன்மெண்ட்ற பேர்ல செய்த காரியம் அவன் இன்னைக்கு மரணித்து விட்டான். அவனுடைய குடும்பத்தோட நிலை என்ன யோசிச்சு பாருங்க. நீ சும்மா செல்ஃபி எடுக்கணும், நீ வீடியோ எடுக்கணும், உன்னுடைய ஆனந்தத்திற்காக நீ செய்த காரியம், நீ விளையாட்டா பண்ண ஒரு காரியம் இன்னைக்கு ஒரு உயிரை பறித்து விட்டதே பார்க்கிறோம். அப்ப இது மாதிரியான காரியங்கள் என்பது ஒருத்தருடைய மானத்தை விளையாடுறதுக்கு இஸ்லாத்துல அனுமதி இல்லை. எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு பார்க்கிறோம், அம்மா பட்டணத்தில் நடந்த விஷயத்தை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பெண்ணுடைய முகத்திலிருந்து ஹிஜாப் அப்படி பறிக்கிறாங்க. எதுக்கு? சாப்பாடு கேட்டதுக்கு. என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு மொத்த ஜமாத்தும் கூடி நின்றுருச்சு. ஜமாத்து கூடி என்ன மிஹ்ராஜுக்கு சாப்பாடு போடுறாங்களாம். மிஹ்ராஜுக்கு சோறு போடுறிய, முதல்ல உனக்கு அங்கேயே கூறு இல்லை, உனக்கு நீ மார்க்கத்தை என்னென்ன விளங்கல. நீ மிஹ்ராஜுடைய பயணம் என்பது இன்றைக்குத்தான் என்று சொல்லும் பொழுதே இந்த நிர்வாகிகளும் அதை கொண்டாடியவர்களும் அமானித மோசடி செய்து விட்டார்கள். எப்படி மக்கள் நீ ஏமாத்திட்டல, இன்னைக்கு தான் மிஹ்ராஜ் இரவுன்னு யார் சொன்னா? எங்க இருக்குது? ஹதீஸ்ல இருக்குதா? காட்ட முடியுமா உன்னால? இன்னைக்கு தான் மிஹ்ராஜ் இரவு, மிஹ்ராஜ் இரவுன்னு சொல்லியாச்சு. ஓகே சரி, ரசூலுல்லாஹ் இன்னைக்கு தான் விண்வெளி பயணம் போனாங்கன்றதுக்கு ஆதாரம் இல்லை. நீ அதை கொண்டாடுற. அதை எப்படி கொண்டாடுற? சோறு போட்டாதான் மக்கள் வருவாங்க, கொண்டாடுற. ஓகே சரி ரைட் ஓகே, ஏதோ ஒன்று பண்ணிட்ட. இப்ப சாப்பாட்டுக்காக வேண்டி அவதை ஏமாத்துறா. ஏதோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாத்துறதுக்காக வேண்டி காசை ஏமாத்துறதுக்கு வந்தா பரவாயில்ல, பொருள் அடிக்கிறதுக்கு வந்தா பரவாயில்ல, நீ செய்த காரியத்தை கூட ஒத்துக்கலாம் ஓரளவுக்கு. அஞ்சு லட்ச ரூபா திருடுறதுக்காக வேண்டி பேங்க்ல வந்து நின்றுட்டா அதுக்காக எல்லாம் பிடிச்சி அடிச்சோன்னா கூட ஒத்துக்கலாங்க. வயிற்றுக்காக சாப்பாட்டுக்காக வேண்டி வந்து நிற்கக்கூடிய ஒரு பெண்ணை மொத்த நிர்வாகமும் சேர்ந்து, பள்ளிவாசல் நிர்வாகம் மற்றவனா பரவாயில்லைங்க, அல்லாஹ்வுடைய ஆலய நிர்வாகத்தை, அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் இப்படி செய்யும் பொழுது கொந்தளிப்பு ஏற்படாதா? இன்னைக்கு சங் பரிவாரங்கள் முஸ்லிம்களை தூண்டக்கூடிய நிலைமை, ஏன்னா நீங்களாம் முஸ்லிம்கள் என்று கேட்கக்கூடிய நிலைமை யாரால்? பள்ளிவாசல் நிர்வாகிகளால். அதை வீடியோ எடுத்து வெளியேறீங்க. ஒரு பெண்ணை போட்டு என்னவா இருக்கட்டுங்க, அவ திரு திருடியா இருக்கட்டுமே, மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் என்ன தெரியுமா? ஒரு அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை என்ன தெரியுமா? விபச்சாரம் செய்து விட்டேன் என்று ஒரு மனிதன் வந்து நிற்கக்கூடிய நேரத்துல, அப்பா நீ அதெல்லாம் செஞ்சிருக்க மாட்ட போப்பான்னு ரசூல்லா அதை தட்டி விட பார்த்தாங்க. அதை விமர்சிக்கவோ கேவலப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ, ஏ நீ எல்லாம் பக்கத்துல கூட வந்து நிக்காதடா அப்படின்னு ரசூல்லா சொல்லல. மனுஷனுக்கான அவகாசத்தை கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல திருடிட்டா சாப்பாட்டுக்காக டோக்கன் கொடுத்துட்டான்னு சொல்லி அந்த பெண்மணியை நீங்க கேவலப்படுத்துறீங்களே, அசிங்கப்படுத்துறீங்களே, இது யார் உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது? ஒரு பெண்மணி டிக்டாக் போட்டு ஆடுறா, ஹிஜாபோடு ஹிஜாபோடு ஆடக்கூடிய பெண்மணிக்கு நீ எல்லாம் நல்லா இருப்பியா, நாசமா போயிருவே, நரகத்துக்கு போயிருவே, இது பேச வேண்டிய உரிமை உனக்கு இல்லை. நரகத்துக்கு போவேன்னு சொல்லக்கூடிய உரிமை உனக்கு இல்லை. அந்த பெண்மணி ஆட்டம் போடுறாளா? இருக்கக்கூடிய ஜமாத்துகளும் நிர்வாகிகளும் அந்த பெண்ணுடைய வீட்டுல போய் பார்த்து சந்திச்சு சொல்லுங்க, அம்மா இந்த ஹிஜாபை போட்டு நீ ஆடுற, இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு ஸ்கூல் மாணவன் பள்ளிக்கூட சீருடை அணிந்து கொண்டு மது அருந்தினால் அது எப்படி அந்த பள்ளிக்கூடத்திற்கும் அந்த கல்விக்கும் கேவலமோ அசிங்கமோ, அது போல நீ ஹிஜாபு போட்டுக்கிட்டு ஆடுறியே அது இஸ்லாமிய சமூகத்திற்கு கேவலம். அதுக்கு தான் வேணாம்னு சொல்றோம். நீ என்ன வேணா ஆடிக்கிட்டு போ, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதை சொல்ல வேண்டிய முறைப்படி சொல்ல வேண்டும். மறுபடியும் என்ன செய்யக்கூடாது, பத்து வேலூர் இப்ராஹிம்களை நம்ம உருவாக்கி விடக்கூடாது. அவன் விமர்சிக்கிறோன்ற பேர்ல விமர்சனங்கள் சரியா இருக்கணும், கரெக்டான முறையில் இருக்கணும். நிர்வாகிகள் போய் அங்க பேசணும், இந்த மாதிரி இருக்குது என்று சொல்லி. அப்ப நீங்க போடக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் என்ன ஆச்சு தெரியுமா? அவன் பேசுறான், அந்த ஊர்ல அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, அவன் ஓடி போயிட்டான் இவன் ஓடி போயிட்டான். அப்ப நாம விளங்கிக்கணும், இந்த பெண்ணுடைய சிந்தனை இவன் நல்லதை பார்க்கல, கெட்டதான் பார்த்துட்டு இருக்கிறான். எங்க தேடி தேடி பார்க்கறான், எவன் ஓடி போயிட்டான், எவன் யாரை என்ன பண்ணியிருக்கிறா, இப்படி பார்த்துட்டு இருக்கிறா. அவள்கிட்ட போய் நீங்க என்ன சொல்ல போறீங்க மார்க்கத்தை? அல்லாஹ் நாடினால் அவள் திருந்தி வர வரட்டும். திருந்தி கடைசி வரைக்கும் வராதற்கான வாசலை நீங்கள் அடைத்து விடாதீர்கள். உடைய மானத்தை விளையாடிடாதீங்க. ஏற்கனவே அவ அசிங்கத்துல இருக்கிறா, அவ வெளியே வரணும் அதுல இருந்து. அப்ப நாம என்ன செஞ்சிடக்கூடாது, நாம அதை எல்லை மீறி விமர்சிப்பதற்கு நமக்கு அனுமதி இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு செய்தியை சொல்லுகின்றேன் அன்பான சகோதரர்களே. இந்த அமானிதத்தை பற்றி நாம் எடுத்தோம் என்று சொன்னால் தோண்ட தோண்ட செய்திகளை நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இந்த அமானிதத்தை அல்லாஹ் எப்படி சொன்னான்னு சொன்னா, ஆரம்பத்துல இதை கொண்டு வந்து வானத்தின் மீதும் பூமியின் மீதும் மலைகளின் மீதும் இறக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னா கொண்டு வந்து இறக்குறான். இறக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை யோசிச்சு பாருங்க. அவை பயந்தன. அஷ்ஃபக்னா அவை பயந்தன. அதே போல அவ வந்து என்ன செஞ்சுன்னு சொன்னா அதை வந்து சுமக்கிறதுக்கு அவை அஞ்சு நடுங்கின என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்ப நாம விளங்கிக் கொள்ள வேண்டும், அமானிதத்தை மனிதன் சுமந்து கொண்டான். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், அவன் அநியாயக்காரனாக அறியாதவனாகவும் இருக்கிறான். இப்ப யோசிக்கணும், அமானிதம் பேணுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அமானிதத்தை பேணுவது என்பது அது ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயம். அதை பார்த்து பார்த்து நாம வந்து நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேண்டிய அம்சமாக அது இருக்கிறது என்பதை உணர்ந்து அமானிதம் பேணக்கூடிய விஷயத்தில் நாம் அலட்சியமாக இல்லாமல் பொறுப்போடு இருந்து செயல்படுவோம் என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.